தவக்காலம் திரு அவையால் இறைவனின் இரக்கத்தை பெறுவதற்கான சிறப்பான நாட்களாக அங்கீகரிக்கப்பட்டவை. தவக்காலம் என்பது 40 நாட்களை உள்ளடக்கியது. தவக்காலம் திருநீற்று புதன், அதாவது சாம்பல் புதன் தொடங்கி உயிர்ப்பு பெருவிழா வரையிலான காலத்தை உள்ளடக்கியது. இந்த காலகட்டத்தின் நாட்களை நாம் கணக்கிட்டு பார்த்தால் 46 நாட்கள் வருகின்றன. இதில் 6 ஞாயிறுகள் உள்ளடக்கம். பொதுவாக நம்பிக்கையாளர்களிடம் தவக்காலத்தில் வரும் ஞாயிறுகள் தவத்திற்கான நாட்களா இல்லையா என்கிற குழப்பம் நிலவுகின்றது. தவக்காலத்தில் வரும் ஞாயிறுகளில் தவத்தை அனுசரிப்பதா வேண்டாமா என்கிற குழப்பத்தில் இருப்போருக்கான தெளிவை கொடுப்பதற்காகத்தான் இந்த பதிவு. இனியவர்களே வணக்கம். ஞாயிறு என்பது ஆண்டவரின் நாள் என்பதை அனைவரும் அறிவோம். இதனால்தான் மற்றெந்த நாளின் வழிபாட்டையும் விட ஞாயிறு வழிபாடு சற்று நீட்சி கொண்டதாகவும் கொண்டாட்டங்கள் நிறைந்ததாகவும் இருக்கின்றது. திருவழிபாட்டு ஆண்டில், அதாவது திருவருகை காலம், கிறிஸ்து பிறப்பு காலம், ஆண்டின் பொதுக்காலம், உயிர்ப்பின் காலம் இவற்றில் உள்ள ஞாயிறுகளை குறித்து நம்பிக்கையாளருக்கு பெரிதும் குழப்பமில்லை. ஆனால் தவம் மேற்கொள்ளும் இந்த தவக்காலத்தில் திங்கள் முதல் சனி வரை 6 நாட்கள் தவமிருந்து 7வது நாளாகிய ஓய்வு நாளில் தவத்திற்கு விடுமுறை கொடுத்து மீண்டும் திங்களில் இருந்து தவம் தொடங்குவதா என்கிற தயக்கமும், தவத்திற்கு விடுமுறை கொடுப்பதா என்கிற நெருடலும் தான் தவக்காலத்தின் ஞாயிறை எப்படி எதிர்கொள்வது என்ற குழப்பத்திற்கு காரணம். இந்த குழப்பத்திற்கு திரு அவை மிக எளிதான விளக்கம் தருகின்றது. ஆண்டவர் இயேசு உயிர்த்தது ஒரு ஞாயிற்றுக்கிழமையில். எனவே எல்லா ஞாயிறும் ஆண்டவருக்கான நாள், ஆண்டவரின் நாள். எனவே அது கொண்டாட்டத்தின் நாள். மன விருந்தினர் இருக்கும்போது மன வீட்டினர் துக்கம் கொண்டாட முடியாது என்கிற இயேசுவின் வார்த்தைக்கிணங்க திரு அவையின் மணமகனாகிய இயேசு உயிர்த்த மகிழ்வின் நாளில் தவத்தை மேற்கொள்வது அர்த்தமற்றது ஆகின்றது. மேலும் நம்மை குறித்து மகிழும் ஆண்டவரோடு நாம் மகிழ முடியாத நிலைமையையும் அது குறிக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவரின் நாள் என்று திரு அவை சட்டம் 1246 பத்தி 1 சொல்கின்றது. எனவே ஞாயிற்றுக்கிழமைகளில் நாம் வேறெந்த கொண்டாட்டத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்தல் கூடாது என்கிற அறிவுறுத்தலையும் அது தருகின்றது. மேலும் எல்லா ஞாயிறுமே சின்ன உயிர்ப்பு நாள், அதாவது மினி ஈஸ்டர் என்று அழைக்கப்படுகின்றது.
திரு அவை சட்டம் 1251 புலால் மறுத்தல், தவம் மேற்கொள்ளுதல் என்பதை பற்றி சொல்கின்ற போது எல்லா வெள்ளிக்கிழமைகள் திருநீற்று புதன், பெரிய வெள்ளி என்று வரையறை செய்தாலும் பெருவிழாக்களின் போது தவத்திற்கும் நோன்பிற்கும் அது தடை சொல்கின்றது. அதன் அடிப்படையில் ஞாயிறு உயிர்ப்பின் கொண்டாட்டமாக பெருவிழாவாக இருப்பதால் தவக்காலத்திலும் கூட ஞாயிறு தவத்திற்கு உட்பட்டதாக இல்லாமல் கொண்டாட்டத்தின் நாளாகவே இருக்கின்றது என்பதை உணர்வோம். ஆண்டவரின் நாளில் மகிழ்வோம். நெகேமியா நூல் 8ஆம் அதிகாரம் 10வது இறைவார்த்தை இப்படியாக சொல்கின்றது. நீங்கள் போய் கொழுத்தவற்றை உண்டு இனிய திராட்சை ரசத்தை குடியுங்கள். எதுவும் தயார் செய்யாதவர்களுக்கு சிறிது அனுப்பி வையுங்கள். ஏனென்றால் நம் ஆண்டவரின் புனித நாள் இதுவே. எனவே வருந்த வேண்டாம். ஏனெனில் ஆண்டவரின் மகிழ்வே உங்களது வலிமை. நன்றி.